குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தபோது ஆதவ் அர்ஜுனா புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் பேசியது பெரும் சர்ச்சையானது. அவரது பேச்சால் திமுக உடனான கூட்டணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக விமர்சனம் எழுந்தது. அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனாவை 6 மாத காலம் சஸ்பெண்ட் செய்து VCK தலைவர் திருமாவளவன் உத்தரவிட்டார். இந்நிலையில் பாரதியாரின் 143-வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது கவிதை வரிகளை குறிப்பிட்டு ஆதவ் அர்ஜுனா பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்திய நாட்டின் சுதந்திர வேட்கைக்கு தனது கவிதை வரிகளால் உயிரூட்டியவர். அடக்குமுறைக்கு எதிரான சிந்தனைகளை தனது பாடல்களில் உருவாக்கியவர். சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற சாதிக்கு எதிரான குரலை உரத்து முழங்கியவர். பெண்ணடிமை ஆதிக்கத்தையும் எதிர்த்து நின்றார். வறுமையான வாழ்வு தன்னை சூழ்ந்த போதும் தான் கொண்ட கொள்கை லட்சியத்தை கைவிடாதவர். நான் சோர்வடையும் பல நேரங்களில் எனக்கு உற்சாகம் கொடுக்கும் கவிதைகளை இயற்றிய மகாகவி பாரதியின் பிறந்த நாளை போற்றுவோம். தேடிச் சோறு நிதந்தின்ற பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்ற பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவ மெய்தி கொடுங்கூற்று கிரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பதிவிட்டுள்ளார். கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பின் நீண்ட பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா இப்போது நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியார் கவிதையை தனது பதிவில் குறிப்பிட்டிருப்பது அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.